நேயர்கள் அனைவருக்கும் கார்த்திகை தீபம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. தீபாவுக்காக தர்மலிங்கம் எடுத்த முடிவு, கார்த்திக் காப்பாற்ற போவது எப்படி? கார்த்திகை தீபம் இன்றைய எபிசோட். நேற்றைய எபிசோடில் ஹனிமூன் சென்ற இடத்தில் தீபாவை பாம்பு கடித்ததையும் அப்போது கார்த்திக் கவனித்து கொண்டதையும் பற்றி தீபா டைரியில் எழுதி வைத்து இருக்கிறாள். இதை படித்த கீதா தீபா கார்த்திக்கை எப்படியெல்லாம் காதலித்து இருக்காங்க, அதே போல கார்த்திக்கும் தீபாவை மனப்பூர்வமாக காதலிக்கிறார். இவங்க ரெண்டு பேரும் சீக்கிரம் சேர வேண்டும், கூடிய சீக்கிரம் தீபா திரும்பி வரணும் என்று கடவுளுடன் வேண்டிக் கொள்கிறாள். இதையடுத்து இன்று நடப்பதை பார்க்கலாம். இன்றைய எபிசோடில் வீட்டில் தர்மலிங்கம் சோகமாக இருக்க அப்போது அங்கு வரும் கார்த்திக், ஏன் சார் நீங்க தீபாவை நினைச்சு கஷ்டப்படுறீங்க, நிச்சயம் அவங்க கிடைச்சிடுவாங்க என்று சொல்கிறான். அப்போது தீபா சின்ன வயசுல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்ட பொண்ணு, தீபாவளி பொங்கலுக்கு கூட அவளுக்கு நான் துணி எடுத்து கொடுத்தது இல்லை. அந்த நேரத்திலும் என் குடும்பத்திற்காக என் கூட இருந்து கஷ்டப்பட்டாள். தன்னுடைய தம்பியோட மருத்துவ செலவுக்காக தன்னுடைய குரலையே அடமானம் வச்சிட்டா. உங்களை கல்யாணம் பண்ண பிறகுதான் அவ கொஞ்சம் சந்தோஷமாக இருக்க ஆரம்பிச்சா. நீங்க அவளுக்கு கிடைத்தது அவ செய்த பாக்கியம். எப்படியாவது தீபாவை கண்டுபிடிக்கணும் என்று சொல்லி வருத்தப்பட்டு பேச கார்த்திக் கூடிய சீக்கிரம் கண்டுபிடித்து விடலாம் சார் என்று ஆறுதல் சொல்கிறான். கார்த்திகை தீபம் இன்றைய எபிசோடில் கார்த்திக் ரவுடிகளிடம் சண்டையிட்டு கொண்டிருக்க மறுபக்கம் ரவுடி மணியும் அவனது ஆட்களும் சேர்ந்து அபிராமியை உயிரோடு புதைக்கின்றனர். இதையடுத்து கார்த்திக் தன்னுடன் சண்டை போட்ட ரவுடிகளை அடித்து உள்ளே நுழைய மணியும் அவனது ஆட்களும் எதிரில் வருகின்றனர். அவர்களை பிடித்து எங்க அம்மா எங்கடா என்று கேட்க எங்களுக்கு தெரியாது என்று உண்மையை மறைக்கின்றனர். இதே சமயத்தில் கார்த்திக் அனுப்பிய லொகேஷனை வைத்து போலீஸ் அந்த தோப்புக்கு வந்துவிட மணியையும் ரவுடிகளையும் மொத்தமாக கைது செய்து விடுகின்றனர். ஆனால் அபிராமி இருக்குமிடம் தெரியாததால் பதட்டத்தில் இருக்கும் கார்த்திக் அம்மா இந்த தோப்புக்குள் தான் எங்கேயே இருக்கிறார்கள் என்று சந்தேகமடைகிறான். இதனால் உள்ளே சென்று அபிராமியை தொடங்குகிறான். பல இடத்தில் தேடியும் அபிராமி கிடைக்காததால் அழுது கொண்டு இருந்த கார்த்திக்கின் கண்ணில் மண்வெட்டி மண் குவியல் தென்பட இதையெல்லாம் பார்த்து சந்தேகப்பட்டு அந்த இடத்தை தோண்ட அங்கு அபிராமி உயிரோடு புதைக்கப்பட்டு இருக்கிறாள்.
இதையடுத்து மிகுந்த போராட்டத்துக்கு பிறகு அபிராமியை வெளியே எடுக்கிறான். ஆனால் அபிராமி மூச்சு பேச்சு இல்லாமல் இருக்கும் அம்மாவை தூக்கி கொண்டு ஹாஸ்பிட்டலில் ஓடுகிறான். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறிய கார்த்திகை தீபம் சீரியலை அறிந்து கொள்ளுங்கள். இன்னொரு பக்கம் ஆசிரமத்தில் இருக்கும் சக்தி தீபாவை தேடி யாரும் வராத காரணத்தினால் இனிமேல் தீபாவை நாம் வைத்து கொண்டு இருக்க முடியாது, அவங்க துங்கா கிட்ட மாட்டிக்கிட்டா ரொம்ப கஷ்டமாகிவிடும் என்று நினைத்துவிட்டு நாம போலீஸ் ஸ்டேஷனில் சென்று விஷயத்தை சொல்லலாம் என்று முடிவெடுத்துவிட்டு சக்தி ஸ்டேஷனுக்கு வருகிறாள். ஆனால் அந்த நேரத்தில் அதற்கு முன்னதாக துங்கா ஐஸ்வர்யாவை பார்க்க ஸ்டேஷனுக்கு வந்திருக்க அதை பார்த்து சக்தி தனது மனதை மாற்றிக்கொண்டு அங்கிருந்து சென்று விடுகிறான். அடுத்து கோவிலுக்கு வந்த தர்மலிங்கம் தீபா கிடைக்கும் வரை வாசித்து கொண்டே இருக்கப் போவதாக சொல்லி உட்கார்ந்து நாதஸ்வரம் வாசிக்கத் தொடங்குகிறார். இது சமயத்தில் சக்தி கோவிலுக்கு வர இங்கு நடப்பதை பார்த்து ஒருவேளை தர்மலிங்கம் தான் தீபாவோட அப்பாவாக இருப்பாரோ என யோசிக்கிறாள். அதே நேரத்தில் தூங்கா அனுப்பிய ஆள் சக்தியை பார்த்து விடுகிறான். இப்படியான நிலையில் அடுத்ததாக நடக்கப் போவது என்ன என்பதை அறிந்து கொள்ளலாம். அதிரடியான திருப்பங்களுடன் கார்த்திக் மனைவியாக யார் வருவாள் என சீட்டு குலுக்கி பார்க்க அதில் தீபாவின் பெயர் வருகின்றது. மறுபக்கம் தர்மலிங்கம் ராஜுவிடம் கல்யாண மண்டபத்தை பார்வையிட வேண்டும் என கூற ராஜு ஏதோ ஒரு மண்டபத்தை காட்டி இதுதான் என சொல்ல தர்மலிங்கம் நம்புகிறார். மேலும் சிவாவின் மீது எனக்கு முழு நம்பிக்கை இருப்பதாகவும் கூறுகின்றார். மறுபக்கம் கார்த்தியின் போலீஸ் நண்பர் அவனுக்கு போன் செய்து துரை போலீசில் இருந்து தப்பித்த விஷயத்தை கூற கார்த்திக் தீபாவின் வெற்றிக்கு சென்று எச்சரிக்கையாக இருக்கும்படி சொல்கின்றான். மேலும் தனக்கு கல்யாணம் என்பதால் தன்னால் பாதுகாக்க வர முடியாது என தீபா தாலியை பார்த்து கண்ணீர் விடுகின்றாள். கல்யாணம் நெருங்க நெருங்க ரசிகர்களுக்கு பதட்டம் அதிகமாகிக் கொண்டேதான் செல்கின்றது. தற்போது ஏதாவது அதிசயம் நடந்தால்தான் இந்த கல்யாணம் நிற்கும் என்றே தெரிகின்றது. இந்நிலையில் மீனாட்சி தீபா நட்சத்திர என இருவரின் பெயரை எழுதி போட்டு கார்த்தி யார் கழுத்தில் தாலி கட்டுவார் என சீட்டு எடுத்து பார்க்கையில் அது தீபா என வந்தது. இதனால் மீனாட்சி சந்தோஷமடைகிறாள். மறுபக்கம் தர்மலிங்கம் கல்யாண மண்டபத்தை பார்க்க வேண்டும், பெண் வீட்டார் முன்னாடியே சென்று எல்லோரையும் வரவேற்க வேண்டும், என்ன என்ன அலங்காரம் எல்லாம் செய்திருக்கிறீர்கள் என எங்களுக்கு தெரிய வேண்டும் என சொல்ல ராஜு என்ன செய்வது என தெரியாமல் முழித்து கொண்டு இவர்களை அழைத்துச் செல்லும் போது தர்மலிங்கம் வழியில் ஓ மண்டபத்தை பார்த்து இதுதான் தீபாவுக்கு பார்த்திருக்க மண்டபமா என கேட்க ராஜு ஆமாம் என சொல்லி சமாளிக்கிறாள். இவ்வாறாக கார்த்திகை தீபம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.